பிழை திருத்துதல். ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ, ஒரு இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஓர் நாள். ஆப்ஷன் பி, ஓர் இரவும் ஓர் பகலும் சேர்ந்து ஒரு நாள். ஆப்ஷன் சி, ஒரு இரவும் ஓர் பகலும் சேர்ந்து ஓர் நாள். ஆப்ஷன் டி, ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். விடை ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்து ஒரு நாள். பிழை திருத்துக. ஒரு ஓர். ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடரை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ, ஒரு அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் பி, ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. ஆப்ஷன் சி, ஓர் அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. ஆப்ஷன் டி, ஒரு அழகிய சிற்றூரில் ஓர் குளம் இருந்தது. விடை ஓர் அழகிய சிற்றூரில் ஒரு குளம் இருந்தது. பிழை திருத்துதல். சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். ஆப்ஷன் ஏ, ஒரு உலகம். ஆப்ஷன் பி, ஓர் நண்பன். ஆப்ஷன் சி, ஓர் உயிர். ஆப்ஷன் டி, ஒரு உயிர். விடை ஓர் உயிர். சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஆப்ஷன் ஏ, பொருள் எனும் சொல்லுக்கு அலகு அணி. ஆப்ஷன் பி, பொருள் அணி என்னும் சொல்லுக்கு அலகு. ஆப்ஷன் சி, அணி என்னும் சொல்லுக்கு அலகு என்பது பொருள். ஆப்ஷன் டி, அலகு என்பது பொருள் அணி எனும் சொல்லுக்கு. இதில் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. விடை அணி எனும் சொல்லுக்கு அலகு என்பது பொருள்.